எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். தைரியமாக இருங்கள், உங்களை அவர் மறக்கவில்லை. இன்றைய வாக்குத்தத்தம் செப்பனியா மூன்று பதினேழிலே, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், உன் நடுவில் இருக்கிறார், உனக்குள் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், வல்லமை உள்ளவர். அவருடைய வல்லமையை விளங்கச் செய்வார். அவர் ரட்சிப்பார். உங்களை அழிந்து போவதற்கு விடமாட்டார், விடமாட்டார். அவர் ரட்சிப்பார். அதை சொல்லி அவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். ஆண்டவரே, என் நடுவில் இருக்கிறீர், எனக்குள் இருக்கிறீர், உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா என்று சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள். அவருடைய வல்லமை இப்பொழுது உங்களுக்குள் விளங்கும்படியாக உமது வல்லமையை விளங்கச் செய்வீர். என்னால் முடியல, நான் பலவீனமாய் இருக்கிறேன், அடுத்து என்ன செய்வதென்று தெரியவில்லை, உம் தீர்மானத்தை எனக்கு வெளிப்படுத்தும், அதை நிறைவேற்றும்படியான உமது வல்லமை எனக்குள் அனுப்பும் என்று சொல்லுங்கள். இப்பொழுது சொல்லுங்கள். அவருடைய ஜீவன் இறங்குகிறது, இறங்குகிறது, இறங்குகிறது. Yes Lord. அதோடு கூட ஆண்டவரே, நீர் என்னை ரட்சிக்கிறவர். நான் எந்த நிலையில் இருந்தாலும் நீர் என்னை ரட்சிக்கிறவர், என்னை காப்பாற்றுகிறவர், என்னை திரும்ப உமது வழியிலே நடத்துகிறவர், என் சிந்தையை உம்மீது வைக்கத்தக்கதாக என்னை பலப்படுத்துகிறவர், உம்மை நம்பும்படியான பலனை எனக்கு கொடுக்கிறீரப்பா. ஆண்டவர் ஏன் இதை அனுமதித்தார் என்ற கேள்விக்கு இடமில்லாமல் கர்த்தர் நன்மையை தான் எனக்கு செய்வார். நன்மையாக இது முடியும்படி செய்வார். தீங்கு வந்திருந்தாலும் நன்மையாக முடியும்படி செய்வார் என்று நம்பும்படியாக எனக்கு கிருபை தாரும். நான் நம்பும் பொழுது என்னை ரட்சியும், என்னை ரட்சியும், என்னை ரட்சிப்பீர் என்று நம்பும்படி கிருபை தாரும் என்று ஜெபம் பண்ணுங்கள். அப்பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? அவர் உங்கள் பேரில் சந்தோஷமாய் மகிழுகிறார். பார், இவ்வளோ போராட்டம் இருந்தாலும், நம்பிக்கையின்மை இருந்தாலும், பலவீனம் இருந்தாலும், குறைகள் இருந்தாலும், என் பிள்ளை சொல்றா, நான் உம்மை நம்புவேன், நீர் வல்லமை உள்ளவர், நீர் ரட்சிக்கிறவர், நீர் என் நடுவில் இருக்கிறீர் என்று. ஆகவே என் பிள்ளை நிமித்தம் நான் மகிழுகிறேன், மகிழுகிறேன் என்று மகிழுவார். அவருடைய அன்பு உங்களை நிரப்பும். அன்பின் நிமித்தம் அவர் அமர்ந்து உங்கள் பேரில் கெம்பீரித்து உங்களை கெம்பீரிக்க செய்வார். மனம் கலங்காதிருங்கள், இன்று அதை செய்வார். அதோடு கூட ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொண்ட ஒருவருடைய சாட்சியை இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லட்டும். கவிதா ஜெஸ் என்று ரவுர்கேலால் இருந்து ஒரு இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளர் இந்த சாட்சியை சொன்னார்கள். டென்த் எக்ஸாமில் தொண்ணூத்தோரு பர்சன்ட் எடுக்கும்படி ஆண்டவர் செய்தார். நான் இளம் பங்காளராக இருந்தது நிமித்தம்தான் இந்த பாக்கியம் என்று அவள் சாட்சி கொடுத்தாள். டுவெல்த் எக்ஸாமில் எழுபத்தெட்டு பர்சன்ட். அந்த நேரத்தில் அப்பா இறந்து போனார்.
பயங்கர பண கஷ்டம். ஆனாலும் ஆண்டவருடைய அருள் வந்து அவளை சுமந்தது. உனக்கு தகப்பன் இல்லை அம்மா, நான் உனக்கு தகப்பனா இருக்கிறேன் என்று அவளை தைரியப்படுத்தி அவளுடைய கிராஜுவேஷனில் டிகிரி வாங்கும் பொழுது பத்துக்கு nine point three percent C G P A எடுக்கும்படி அவளை உயர்த்தினார். மாஸ்டர்ஸ் டிகிரியும் முடிக்கும்படி கிருபை செய்தார். காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதினாள். தோல்விகள் வந்தது. அப்பொழுது அவளை அவளுடைய தாயார் வேலை ஆசீர்வாத திட்டத்தில் சேர்த்தார்கள், ஜாப் பிளஸிங் பிளான். அப்பொழுது இயேசு அழைக்கிறார். உபவாச கூட்டங்கள், you turn கூட்டங்களில் அவள் ஜெபகோபுரத்தில் பங்கு பெற ஆரம்பித்தாள். ஆச்சரியமாக அது வரைக்கும் சில தோல்விகளை கண்ட அவள் கவர்மெண்ட் ஜாப் பெறும்படி ஆண்டவர் கிருபை செய்தார் என்று அவள் சொல்லுகிறாள். எங்க அப்பா எனக்கு இல்லை, எனக்கு உதவி செய்ய இல்லை, ஆனால் பரம தகப்பனாக இயேசு எனக்கு உதவி செய்து என்னை வாழ வைத்திருக்கிறார், சொந்த காலில் நிற்க வைத்திருக்கிறார். எனக்கு எவ்வளவு சந்தோஷம், அவர் அன்பிற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். உங்களுக்கும் அப்படியே ஆண்டவர் இன்று செய்திருக்கிறார், செய்ய போகிறார். அவரை கொண்டாடுங்க. உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, மணமகளை மகனை இந்த நாளில் நினைத்தருளும், நினைத்தருளும். உம்மை நம்பும் இருதயத்தை நீர் கொடுப்பதற்காக நன்றி. என் ஆண்டவர் என்னை ரட்சிப்பார். என் ஆண்டவர் வல்லமை உள்ளவர். அவருடைய வல்லமை விளங்கச் செய்து என்னை வாழ வைப்பார். என் ஆண்டவர் என்னை ரட்சிப்பார். அவருடைய பிள்ளையாக காப்பாற்றி அவர் தீர்மானத்தை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையை உமது பிள்ளைக்குள் வையும் அப்பா, வையும். உமது ஜீவன் இறங்கட்டும் அப்பா. இப்பொழுதும் வேலையை தாரும், படிப்பில் உயர்வை தாரும். ஆண்டவனே, ஆதரவற்ற நிலையில் இருக்கும் அவர்களுக்கு வழிகாட்டுதலை கொடுத்து பண தேவையை சந்தித்து சுவாமி, இந்த நாளில் தேவைகளில் எல்லாம் அது ஆசீர்வாதத்தை கொடுத்து செழிக்க செய்யும். சம்பூர்ணத்தை தாரும், வாழ வையும். சுகவீனங்கள் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் இருமலை கொண்டு வரும் ஆவிகளை வெளியே துரத்துகிறேன் சுவாமி. எல்லா டெஃபிஷியன்சி, எல்லா அலர்ஜியும், எல்லா வலிகளையும் இயேசுவின் நாமத்தில் வெளியே துரத்துகிறேன் இயேசுப்பா. சுகமாக்கும் அப்பா, சுகமாக்கும். தலையிலே பாரம் இருக்கிறது, அழுத்துகிறது, படிக்க முடியவில்லை, வேலை செய்ய முடியவில்லை, சமாதானத்தோடு வாழ முடியவில்லை, சிந்திக்க முடியவில்லை என்று தவிக்கும் ஒவ்வொருவரையும் விடுதலை செய்யும். மனோன்மணி உங்கள் கண்ணீரை துடைக்கிறார், உங்களை விடுவிக்கிறார். Thank you Jesus. ஆண்டவருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. சரும நோயினால் தவிக்கும் ஆனந்த், கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. ஆனந்த கிருஷ்ணன், உங்களையும் ஆண்டவர் விடுதலை செய்கிறார். இரத்தத்தை சுகமாக்கி பலப்படுத்துகிறார். அற்புதங்களை ஒவ்வொருவருக்கும் செய்கிறார். உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாள் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும், கனம் பெற்று இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.
இயேசு அழைக்கிறார் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம்.
எனக்கு அருமையானவர்களே, புது வருஷத்தை ஆண்டவர் இயேசுவோடு ஆரம்பியுங்கள். அவர் உங்களுக்காக வைத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை, தீர்க்க தரிசன வார்த்தைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். நாங்கள் குடும்பமாக உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். இந்த வருடம் ஆசீர்வாதமாக இருக்கும்.
அவங்க சொன்ன அந்த ப்ராமிஸ் வேர்ட் ஒன்று ஒன்றுமே நான் திங்க் பண்ணி பார்க்கும்போது
உங்களுக்கு திறந்த வாசலை கர்த்தர் கொடுக்கிறார். ஒருவனும் பூட்டக்கூடாத திறந்த வாசல்.
It was really useful.
உங்களை மனம் மகிழ்ச்சி அடையும்படி செய்ய போகிறார்.
இந்த புது வருட ஆசீர்வாதம் வந்து எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
இந்த இயருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கர்த்தர் எங்களோட பேசினாரு.
இந்த வருஷம் இந்த வாக்கு கர்த்தர் நிறைவேற்றுவார்னு முழுமையாக விசுவாசிக்கிறோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆண்டவருடைய திட்டம் என்ன? டாக்டர் பால் தினகரன் உங்களோடு பகிர்ந்து கொள்வார் மற்றும் அவரது குடும்பத்தினரும் தேவ செய்தி வழங்கி பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம் நடைபெறும் நாள் ஜனவரி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நேரம் மாலை ஆறு மணிக்கு. இடம் செயின்ட் ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம், சென்னை.
இந்த கூட்டத்திற்கு நிச்சயமாகவே வாருங்கள். உங்கள் குடும்பமாக வாருங்கள். இது லைவ் டெலிகாஸ்ட் வழங்கப்படாது. ஆகவே நீங்கள் நேரில் வந்து நிறைவான பலனை இயேசுவின் பிரசன்னத்தில், இயேசுவின் வல்லமையினால் அனுபவியுங்கள்.